பெரும்பான்மையான இந்த சமூகத்துடைய வாலிபர்களிடத்திலே தவறான பழக்கங்களும் செயல்களும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சமூகத்துடைய பெரிய முசீபத் இது. காலம் மாறிவிட்டது பெற்றோர்களே, இந்த உலகத்துடைய கலாச்சாரம் மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் பெண்களை ஒரு மோகப் பொருளாக காட்டக்கூடிய ஒரு கலாச்சாரம் உலகம் முழுக்க பரவிவிட்டது. இசை என்ற பெயரில் பெண்கள் மிருகங்களாக காட்டப்படுகிறார்கள். அதனுடைய வார்த்தைகள் மூலமாக ஒரு பெண் என்றாலே அவள் இச்சைக்காகத்தான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் அளவிற்கு இந்த உலகம் பெண்களை ஒரு மோகப் பொருளாக காட்டி காட்டி காட்டி, அல்லாஹ் பாதுகாப்பானாக, இந்த காலத்திலே வாழக்கூடிய எல்லா வாலிபர்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தவறான செயல்களும் தவறான எண்ணங்களும் தவறான பழக்கங்களும் நிரம்ப காணப்படுகிறது. அதற்கு காரணம் தாமதமாக திருமணம் செய்தல். ஹலாலான வழியில் அவர்களை செல்லுவதற்கு தடையாக யார் இருப்பதென்று பார்த்தால் அவர்களுடைய பெற்றோர்கள். 25 வயசாயிடுச்சு எனக்கு, 28 வயசாயிடுச்சு எனக்கு, எனக்கு இன்னும் திருமணம் முடியல, ஏன்? என்னுடைய வாப்பா அம்மா கல்யாணம் பண்றதுக்கு தடையா இருக்கிறாங்க. இன்னும் நீ சம்பாதிக்கணும், இன்னும் நீ படிக்கணும், இன்னும் குடும்பத்துக்கு நீ சம்பாதிச்சு கொடுக்கணும். உன் தங்கச்சி இப்பதான் 8 வயசு இருக்கா, அவளுக்கு 18 வயசு எப்ப வருதோ அதுக்கு பிறகுதான் நீ கல்யாணம் முடிக்கணும். வீடு இப்பதான் ஒரு மாடி கட்டி இருக்கு, ரெண்டாவது மாடி எப்ப கட்டுறோமோ அப்பதான் கல்யாணம் முடிக்கணும். இப்படி பிரச்சனைகள், அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவர்கள் மேல் திணித்து எப்படி இந்த உலகத்தில் ஹலாலாக வாழ்வதென்று தெரியாமல் ஹராமை எளிதாகவே அவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். உண்மையா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தீர்வை சொன்னார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாலிபர்களே, நேரடியாக அழைக்கக்கூடிய அழைப்பு, பெற்றோர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கவில்லை, இங்கே ஆண்களின் பெற்றோர்களை அழைக்கவில்லை. யா மஅஷர ஷபாப், என் சமூகத்தின் வாலிபர்களே, மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், யாருக்கு பாஅத் இருக்கிறதோ, பாஅத் என்றால் செல்வத்தாலும் உடலாலும் வலிமை உள்ளவர். இந்த வலிமையை அடைதல், செல்வத்தாலும் உடலாலும் வலிமையை அடைதல், இந்த தன்மை உங்களிடத்திலே இருந்தால் ஃபல்யதஸவ்வஜ், அவர் திருமணம் முடிக்கட்டும். யாருடைய கட்டளை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளை.